வணக்கம், நான் நிரோஷன், பள்ளியூர்ல இருந்து. இன்றைக்கு வந்து நாங்க ஒரு கம்பு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அறுவடைக்கு இன்னும் 2 வாரங்கள் இருக்கிற ஒரு கம்பு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இது எங்கேன்னு பார்த்தோம்னா உடுவில் பிரதேசத்துல இருக்கிற கந்தரோடி என்ற இடத்துல வந்திருக்கிறோம். வயல் பிரதேசத்துல தான் இதை போட்டிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இயற்கை முறையில செய்த கம்பு, எந்தவித கெமிக்கல் இதுவும் பாவிக்காம. பார்த்தாலே தெரியும், களைகளுக்கு மத்தியில வந்து இந்த கம்பு தோட்டம் இருக்குது. அவ்வளவு நல்ல விளைச்சல், நல்ல விளைச்சல் ஒன்று கிடைச்சிருக்கு. அதே நேரம் பறவைகளின் தாக்குதல் வந்து சொற்ப அளவில் இருக்குது. உண்மையாவே வந்து விவசாயிகள் இதை அறியணும். இப்படியான சில நுட்பங்கள் இருக்குது, சிறுதானியங்கள் இருக்குது, இதை விளைவிக்கலாம். அதாவது மனித தலையீடு குறைவா கொடுக்கறதன் மூலம் அதிக லாபம் எடுக்கிற பயிர்கள் இருக்குது. இது மண்ணுக்கு நன்மை, மனிதனுக்கு நன்மை என்ற விஷயங்களை அறிந்து இப்ப நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இதுல இறங்கியிருக்காங்க. இந்த ஃபார்மரும் வந்து கனடாவில இருந்து வந்து செய்கிறார். அவர் வந்து முழுக்க முழுக்க இந்த விதைகள் எல்லாமே இந்தியாவில இருந்து நாட்டு ரக கம்பு விதைகளை கொண்டு வந்து இங்க செய்து கொண்டிருக்கார். பார்க்கவே தெரியுது உங்களுக்கு, நிறைய வீடியோ எடுத்திருக்கோம், அதை ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவ்வளவுக்கு அதி அற்புதமாகவும் அட்டகாசமாகவும் இருக்குது. எல்லா விவசாயிகளும் வந்து செய்யணும். அதே நேரத்துல கம்பு சாப்பிட்றதுனால உடம்புக்கு எவ்வளவு நன்மைன்றதை வந்து உணர்ந்து நிறைய ஃபார்மர்ஸும் நிறைய ஆட்களும் வந்து அதை கன்சியூம் பண்ணி சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு உடம்புக்கு மிக்க மிக்க நல்லதா இருக்கு. நன்றி.